வணக்கம், நான் உங்கள் BKK life design with BKK. நிறைய பேர் சொன்னாங்க கொஞ்சம் வந்து தமிழில் பேச சொல்லி. தமிழில் பேசிகிட்டு சில டைம் இங்கிலீஷ் வந்துடுது, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்லேயே நான் பேசிடுறேன் உங்களுடைய புரிதலுக்காக. இப்போ இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, பணம் சம்பாதிப்பது பற்றிய மேனிஃபெஸ்டேஷன். இதுக்கு ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது. அதாவது எப்போ நினச்சக்கூடாது பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், அது நேர்வழியில் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு யோசனை பண்ணக்கூடாது. நேர்வழியிலையும் நல்லபடியாக பணம் சம்பாதிக்க முடியும், அதற்கு வழி உண்டு. இதுக்காக நம்ம அந்த பணத்தை பற்றி தப்பாக பேசுகிறோம்ல. ரெண்டாவது, பணத்தை சில டைம் அராஜகமாக செலவழிச்சிருவோம். அந்த நேரத்துக்கு அந்த நிமிஷத்துக்கு நம்ம கடகடன் தோணுனதை வாங்கி வேணுங்கிறதே விஷயத்தை டப்பா வாங்கணும், டப்பா ஒரு 4 டப்பா, கடைக்கு போனால் இந்த சாமான் வாங்கலாம் அந்த சாமான், தேவைக்கு மீறி பணத்தோட அருமை தெரியாமல் செலவழிக்கிறது, இது ஒரு தப்பு. ஸோ இதுக்காக பணத்துக்கிட்ட 3 விஷயம் சொல்லிடுங்க. என்னை நான் வருந்துகிறேன். எதற்காக வருந்துகிறேன்? உன்னை மதிக்காமல் தவறாக செலவழித்ததுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி, நீ திரும்ப எங்கிட்ட வந்திருக்கு, ரொம்ப நன்றி. I love money, இந்த பணத்தை நான் மிகவும் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். காசு கையில் இருக்கும்போது நிச்சயமாக யோசனை பண்ணி செலவழிங்க. சந்தோஷம் ரொம்ப முக்கியம். காசு செலவழிச்சாதான் சந்தோஷம் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. பணத்தோட அருமை தெரிந்து செய்யணும். ஒவ்வொரு முறை நீங்கள் காசை எடுத்து கொடுக்கும்போதும் நன்றி, போயிட்டு வா, திரும்பி போயிட்டு வா, திரும்பி அப்படியே திரும்பி வந்துடு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். எல்லாரும் முன்னாடி சொன்னால் நம்ம அரலூசுன்னு நினச்சிப்பாங்க. அதனால் நீங்கள் காசு கொடுக்கும்போது உண்மையிலே கண்ணில் ஊற்றிக்கிட்டு இது போயிட்டு வரட்டும். ஒரு கூகுள் பே பண்ணுறதா இருந்தால் கூட, ஒரு செக்கு கொடுக்குறதா இருந்தால் கூட இந்த பணம் என்னிடம் திரும்பி வர வேண்டும். அதுக்கு தான் முன்னாடி ஒரு உங்கள்கிட்ட சொன்னேன், வாழ்வில் பணம் நிறைய கிடைத்து கொண்டே இருக்கிறது, அதை ஆக்கப்பூர்வமாகவும் மகிழ்ச்சியாகவும் நியாயமாகவும் செலவழிப்பேன். அது அற்புதமான முறையில் என்னிடம் திரும்ப வருகிறது. அதை நான் நன்மைக்கு மட்டுமே பயன்படுத்துவேன். என் வாழ்வில் பணம் கிடைத்ததற்காகவும் என் மனதில் சந்தோஷம் தந்ததற்காகவும் மிக்க நன்றி அப்படின்னு இந்த மந்திரம் மாதிரி இதை சொல்லிட்டே வாங்க. ஓகே, வேறு நேர்வழியில் சம்பாதிக்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. சம்பாதிக்க முடியாதுன்ற எண்ணமே உங்கள் மனசுக்குள்ளே அந்த சிந்தனை வரக்கூடாது. இதுக்கு என்ன விஷயம்னா, ஒரு நாளைக்கு ஒரு 3 முறை முறை வச்சு கரெக்டாக பயிற்சி பண்ணுங்க. ஒரே வார்த்தையை நான் சந்தோஷமாக இருக்கிறேன், ஹெல்த்தியாக இருக்கிறேன், நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறேன், என்னிடம் நிரம்ப பணம் இருக்கிறது. நன்றி. இதை 3 முறை கார்த்தால சொல்லுங்கள். நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது. இந்த 3 வார்த்தை நீங்கள் சொல்லி 3 தினம் காலையில் கரெக்டாக காலையில் ஒரு 9 மணி இல்லை எழுந்த உடனே சொன்னீங்கன்னா கரெக்டாக சாப்பிட்டு முடித்தோன்னே ஒரு தினம் சொல்லுங்கள். 6 முறை சொல்லுங்கள். மத்தியானம் சாப்பிட்டு முடித்தோன்னே 6 முறை, இரவு சாப்பிட்டுட்டு படுக்கும்போது 9 முறை சொல்லுங்கள். நான் என்ன பண்ணுறேன்னா இதை எழுதுகிறேன். I will write 3 times. I will write 3 முறை எழுதுவேன், 6 முறை எழுதுவேன், 9 முறை எழுதுவேன். இந்த மெத்தடை ஒரு 21 நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் அது செய்யும்போது அதை மாத்திரம்தான் நீங்கள் நினைக்கணும். மனசு கொஞ்சம் அலைப்பாயும், இப்படி போகும் அப்படி போகும், இந்த மாதிரி அந்த மாதிரி யோசனை பண்ணும். அந்த மாதிரி யோசனையே இல்லாமல் அந்த 3 வார்த்தையை 3 முறை எழுதும் போதும், 6 முறை எழுதும் போதும், 9 முறை எழுதும் போதும் அதை தவிர அந்த ஒன்றுக்கே ஃபோக்கஸ் பண்ணும். ஏன்னா நிறைய பேருக்கு இது மேனிஃபெஸ்டேஷன் வரமாட்டேங்குது அப்படின்றது காரணம் என்னென்னா, அதை கடமைக்காக கட கட கடன்னு எழுதிட்டு வேறு ஏதோ 4 விஷயம், நானே கூட அப்படி பண்ணுறது உண்டு. சில டைம் எழுதிட்டு வேறு ஏதாவது யோசனை பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனால் அந்த மாதிரி பண்ணால் அது நடக்கவே நடக்காது. நீங்கள் அதை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணி அதை 3 முறை, 6 முறை, 9 முறை எழுதி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். என்ன நடக்குதுன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.